பாருங்க, அன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் மொதல் வெட்டு மஞ்சள் வெட்டு பிடிச்சிக்கிறோங்க. பாருங்க, பனி பொழிஞ்சிட்டே இருக்குது, வெட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இவர் தான் ஓனரு. அந்த கிழிஞ்ச சட்டை போட்டுக்கிறாரு அவரு. ஒரு வயல் காலையிலேயே வெட்டி முடிச்சுட்டு அடுத்த டைம் அடுத்த வயல் பிடிச்சிட்டுங்க. ஒரு தலை கொண்டு வந்துட்டு அவ்வளோதான், சாப்பாடு கிளம்பிட்டுங்க. பாருங்க, அங்கே வந்து மூணு வயல் வெட்டி முடிச்சிட்டுங்க. இன்னும் கீழே இருக்குது. நாங்களே தான் மஞ்சளுக்கும் தார் பிடிச்சோங்க, நாங்களே தான் வெட்டியும் கட்டணுங்க. பாருங்க, அவ்வளோதான், மூணு வயல் வெட்டி முடிச்சிட்டுங்க. பாருங்க, கொட்டை தட்டி தட்டி போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. மஞ்சள் வந்து ஒவ்வொரு இடத்துல நல்லா இருக்குது, ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் அலுவலாக இருக்குது. பாருங்க, மீஸ்கார மாமா குட்டிக்கு தலை உடச்சிட்டாரு. மூணு வயல் வெட்டி முடிச்சிட்டுங்க. நாளைக்கு ரெண்டு வயல் இருக்குது, மீதி வந்து வெட்டி முடிச்சிருவோங்க. பாருங்க, இது வந்து குட்டை தட்டிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க.